அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பதினெட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் பல கோடி பேர் இருக்காங்க.
எந்துட்டு போட்டோம். உனக்கு என்ன, நீ இருக்கிறியா?
இருக்கா சாமி?
உன்னை தேடி சித்தரை பற்றி தேடி என்ன பண்ண போற நீ?
இல்லை, அது என்ன காரணம்?
பதினெட்டு பேர் இருக்கட்டும், ஆயிரம் பேர் இருக்கட்டும்பா, ஆனால் அவங்கள தெரிஞ்சுக்கினே நீ என்ன பண்ண போற?
ம்.
உன்னை தெரியாத இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன செய்ய முடியும் சொல்லு.
இல்லை சாமி, கேட்கணும்.
உனக்கு எது புண்ணியம்?
நம்ம செய்கிற செயல் நன்மை தீமை தான்.
நன்மை தீமை இல்லை, உன்னை தேடுறது தான். உன்னை தேடும் போதே நீ நன்மை தான் செய்வ. உலகத்தை தேடும் போது தீமையும் நன்மையும் கலந்து தான் செய்வான் மனுஷன்.
சரிங்க சாமி. சரி.
என்ன அதனால ஒரு ஏழை உட்காந்துப்பான், அவனுக்கு மழை பெஞ்சதுன்னா வீட்டில் ஒழுவோம், வெயில் காஞ்சிதுன்னா உள்ளே இருக்கவே முடியாது.
ம். ம். ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு நாலு அடுக்கு அடிக்கணும் ஒரு பெரிய பணக்காரன் இருப்பான்.
ம்.
ஆனால் இந்த ஏழை தனக்கு ஒரு குட்ஸே இல்லையே, நம்ம மோ நல்லா வாழ முடியலையே, நமக்கு மழை பெஞ்சா வெயில் ஒழுகுது, வெயில் காஞ்சா உள்ளே இருக்க முடியலையேன்னு அதை யோசிக்கவே மாட்டான்.
ம். ம்.
வரவன் போகிறவங்ககிட்டெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க அவர் பெரிய பணக்காரங்க, அவருக்கு நாலு கப்பல் இருக்குதுங்க, மூணு ஏரோப்ளேன் இருக்குதுங்கன்னு பேசினுப்பான். இவனுக்கு என்ன லாபம் அதனால?
சரி சார்.
அதனால் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உலகத்தை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க. உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்டே.
கண்டிப்பாக சார்.
அதனால் நீ யாருன்னு தேடு, சித்தர் யாருன்னு அந்த நிலைக்கு நீ உன்னால் முடியுமா?
முடியாது சார், கண்டிப்பாக.
அவன் கோடி பேர் இருந்துட்டு போட்டோமே, என்ன இப்போ அவங்களால நம்ம சாதிக்க போகிறது?
இல்லை இல்லை சாமி.
இல்லை தெரிஞ்சிக்க முடியுமா? நம்ம கூட வந்து உலா வர்றாங்க சும்மானா. சில பேர் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறான், நான் இந்த சித்தன் அந்த சித்தன் சொல்லிங்கிறான். சித்தன்றவன் யார் தெரியுமா? மனித உறவுகள் அத்து இந்தவன் சித்தன்.
சரி.
மனுஷன் கூட உட்காந்து காசு சம்பாதிச்சுக்கிறவங்களாம் சித்தன் புத்தன் சொல்லக்கூடாது.
சரி சார்.
இன்னைக்கு அப்படி தான் போயின்னுக்குது உலகம். அதனால் நீங்கள் வந்து உங்களை தேடுங்க. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், தான் உன்னை தேடினா தான் உனக்கு புண்ணியம், ஊரை தேடினா உனக்கு புண்ணியம் கிடையாது.
சரி சார்.
என்கிட்ட ஒரு சீடர் வந்தார், நான் எல்லாத்தையுமே படிச்சுட்டேங்கன்னாரு.
ம். ம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாமே எனக்கு தெரியுங்கன்னாரு. ரொம்ப சந்தோஷம்பான்னு. உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு, என்னை பற்றி எப்படிங்க? யோ, உன்னை பற்றி படிக்காத உலகத்தில் இருக்கிறதெல்லாம் படிச்சீங்கன்னா புண்ணியம் உனக்கு, முதல்ல உன்னை பற்றி படிக்க கற்றுக்கியா அப்படின்னு.
சரி சரி.
அதனால் தன்னை தேடு, சித்தர் புத்தர்லாம் தேடி உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ ஒரு சித்தர் வந்தாருன்னா என்ன பண்ணுவேன்? இவ்வளோ பேர் கடவுளை தேடுறோம் ஆயிரக்கணக்கில், கடவுள் வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
சும்மா சாமி.
ஒன்றையும் பண்ண மாட்டேன், அட போயான்ட்டு போயிடுவேன். தெரியாதங்கிற வரைக்கும்லாம் மரியாதை, தெரிஞ்சு போச்சுன்னா மரியாதை போயிடும். அதனால சித்தர்லாம் மரப்பா இருக்குது, அவங்களுக்கு மரியாதை.
சரி.
உன்னை தேடினா உனக்கு மரியாதை போ.
வாழ்க்கை அனுபவம், படிப்பு, பயணம், இது ரெண்டுமே என்ன வித்தியாசம் ஐயா? அதுதான்.
இன்றைக்கி அதாவது என்னென்னா, எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, பெற்றவங்க அவங்க வந்து படிநிலையெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்குது, எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பக்குவம் இருக்குது. ஆனால் என்னென்னா பிள்ளைங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் இந்த வயசில் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும், அனுபவிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ படின்னு சொன்னால் படிக்க மாட்டான். சரி ஒரு தொழிலை கற்றுக்கனா தொழில் கற்றுக்க மாட்டான். எதை போனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், நான் எங்கே போனாலும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாவனைக்கு இந்த உலகம் அவங்கள தள்ளிக்கினே போகுது. சரி, இது சரியாக வருமானா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வராது. இது எப்போ அவன் வர இது பண்ணி பார்ப்பான், அனலைஸ் பண்ணுவான்னு சொன்னால், படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காமல் விட்டுட்டு அவனோட வாழ்க்கை என்ன ஆகுனா, கஷ்டப்படும் போது அவன் நல்லா இருந்துட்டானா அவன் யோசிக்கவே மாட்டான். நல்லா இருந்துட்டானா ஐயோ அன்னைக்கு நான் படிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் படிக்கலை, அப்பா அம்மா சொல்கிறாங்க ஏ படிப்பா படிப்பான்றாங்க, நான் படிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். அவன் எப்போ வருத்தப்படுவானா, வேலை இருக்காது, வருமானம் இருக்காது, அவங்களோட குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி இல்லாத போது அப்போ யோசிப்பான், அன்றைக்கி அம்மா அப்பா படி படின்னாங்க, நான் படிக்காமல் போயிட்டேன், அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லா பிள்ளைங்களுக்கும் வரும். அப்போ என்ன பண்ணணும்? படிக்கிற வயசில் படிப்பை முடிச்சுங்க, நீ யாரையும் காப்பாற்ற வேணாம், அம்மா அப்பாவை காப்பாற்ற வேணும் எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் படிக்க சொல்கிறாங்க, படிச்சிரு. ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்க, கற்றுக்க. எதுக்காக என்னென்னா அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்காக அவங்க சொல்லலை, உன் சொந்த காலில் நீ நிற்கணும். ஒரு கட்டம் வரைக்கும் அவங்கள கட்டி காப்பாற்ற வேண்டியது அப்பா அம்மாவோட வேலை. ஆனால் பிள்ளைங்க என்ன பண்ணோம்னா, குறிப்பாக ஆம்பளை பிள்ளையாக இருந்தால், நான் சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சுட்டா என்னால் என் அம்மா அப்பாவை காப்பாற்றணும், என்னால் என் அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் என் குடும்பத்துக்கும் செய்யணும்னு ஒரு ஒரு பிள்ளையும் நினைக்கணும். அப்படி நினச்சி செஞ்சால் அவன் தான் பிள்ளை. ஆனால் எல்லா பிள்ளையும் அப்படி செய்வாங்களான்னா அதுக்கு நூறு சதவீதமான உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் அப்படி வர்றதும் கிடையாது. ஐயா சொன்னது தான், உடம்பு தான் இருந்து உள்ளே இருக்கிறவன் வேற ஒருத்தன், அவன் அவனோட புத்தி கொண்டு அவன் சுவாச இது பண்ணுவான், யோசிப்பான். அப்போ பெத்துட்டோம், இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் என்ன பண்ணோம்னா இதுக்காக இவன் காப்பாற்றுவானோ காப்பாற்ற மாட்டானோ அப்படின்னு நான் ஒரு நாளும் கவலைப்படவே கூடாது. ஏன்னா என்னை காப்பாற்ற வேண்டியவன் இறைவன் மட்டும்தான், என் புள்ள இல்லை. அவன் கை விட்டானா இவன்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் காப்பாற்றவே முடியாது. அவன் காப்பாற்ற வரைக்கும் தான் என்னால் இருக்க முடியும். அப்போ நான் நம்பணும், என் பிள்ளைய நம்பி நான் வாழவே கூடாது. நல்லா படிக்க வச்சிட்டேன், நல்ல வருமானம் இது, நாளைக்கு இவன் காப்பாற்றுவான்னு தயவு செஞ்சு எந்த அப்பா அம்மாவும் கனவுகளை வளர்த்துக்கவே கூடாது.
நாளைக்கு இவனை வளர்க்க வேண்டியது என்னோட கடமை. வளர்ந்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், கல்யாணம் ஆகி போயிட்டான். போனாலும் நான் வருத்தப்படக்கூடாது. ஓகே, என் பிள்ளைக்கு நான் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய கடமையை நான் செஞ்சிட்டேன்ற அந்த நிம்மதி மட்டும்தான் இருக்கணும். நான் இங்கே ஆயிரம் கஷ்டப்படலாம், ஐயோ என் பிள்ளை எனக்கு செய்யலைன்ற வேதனை எந்த அம்மாவுக்கும் எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது. வந்துட்டால் அவங்களோட கடைசி காலன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ நாமளும் அப்பா அம்மாவுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வேணும். அவன் காப்பாற்றுனதுக்காக நான் பிறக்கலை, என் கடமையை செய்ய தான் இறைவன் அமைச்சிருக்கான். என் கடமையை செஞ்சேன்னா எல்லாத்தையும் கூட ஒதுங்கிக்கணும். யாரையும் முதல்ல ஐயா சொல்லுவார், பெண்டாட்டி பெருவிலங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி எக்காலம் நாம் சுகப்பெறுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போவே நான் ஆரம்பிச்சிடணும். எப்போ குழந்தை பிறந்த உடனே ஆரம்பிச்சிடணும். இவனை வளர்க்கணும், ஆளாக்கணும், ஆனால் இவனை நம்பி நான் வாழக்கூடாது. அந்த நிலையை நாம் இப்போவே பயன்படுத்தி வரணும். அப்போது ஆ எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. அப்போது அவன் நம்மளை விட்டு விலகி போனாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன். ஓகே நைனா, இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன். ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட பாடம் வாங்கினா ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க பாடம்லாம் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட, ஒரு பொண்ணு இருக்குது ஒரு பையன் இருக்குது, ஒரு நாள் கூட விட்டு விட்டு பிரிய மாட்டாங்க. விளக்கு வச்சா என் பிள்ளையும் என் பொண்ணும் வீடு தேடி வந்துடணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படி தான் இருந்தது நான் மனசு. ஆனால் பாடம்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ எந்த புள்ள காப்பாற்றணுமோ அந்த புள்ள காப்பாற்றலை, அவன் தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான். இப்போ அம்மா மட்டும் இருக்கிறாங்க, பொண்ணு கல்யாணம் ஆகி போச்சு. இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம எப்படிமா இருக்கிற, அதே மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி இருக்கிறேன்? அதே மாதிரினா அர்த்தம் புரியுதுங்களா? வருத்தம் முன்ன என் பிள்ளை என்னை விட்டு போனால் வருத்தம், என் பொண்ணு என்னை விட்டு போனால் வருத்தம். இப்போ எப்படிமா இருக்கிறீங்க கேட்டா அவன் சொன்னாங்க, இப்போல்லாம் நான் அழுது இல்லையே சாமி, எனக்கு ஐயா சொல்லிட்டாரு, எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சு போச்சு, இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன். எப்படா இவனுங்க போவானுங்க, வந்தானுங்கன்னா எப்போ கிளம்புவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் சாமி. ஏன்னா எனக்கு தனிமை முக்கியம், நான் ஐயா கொடுத்த பாடம் முக்கியம். அன்னைக்கு இவங்க நம்மளை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது அதே மனசு. இன்னைக்கு டேய் வந்தீங்களா பார்த்தீங்களா, கிளம்பு கிளம்புங்க, எனக்கு வேலை கிடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து வந்து இந்த தைரியம், எங்கேருந்து இந்த மனப்பக்குவம் அப்படின்னா அதுதான் ஐயா. அப்போது நாம் எல்லாரும் வளரும் போதே இப்படி வளர்ந்துக்கணும். நாளைக்கு நானும் ஒரு நாள் அனாதை ஆனாலும் பிள்ளைங்க மேலே பழி போடக்கூடாது. அனாதை ஆவன் தெரிஞ்சே போகணும், எல்லாத்தையும் கேட்கணும். அப்போது பிள்ளைக்கு மனப்பக்குவம் வராது. நாம் எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ அடி உதப்பட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் பக்குவம் வருது, ஆனால் பக்குவம் இல்லை. நம்மளை விட்டு விலகணுன்னே கண்ணில் தண்ணி வருது. அந்த மாதிரி வரவே கூடாது. வருதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த உலகம் இந்த உலகம் நமக்கு காட்டுது, ஒரு ஒரு அடியாக கொடுத்து நம்மளை பக்குவப்படுது. டேய் உனக்கு நாளைக்கு அப்படி ஒரு நிலை வரும்போது நீ கண்ணீர் சிந்தக்கூடாதுன்னு தான் சின்ன வயசுலேருந்தே நம்ம அடி வேணும். ஏதோ திடீர்னு வளர்ந்து அப்படி மேலே வந்துடல, எவ்வளோ தாண்டி வந்தோம். அப்போ நமக்கு எப்படி இருக்கணும் மனசு? இரும்பு மாதிரி இருக்கணும். அதில் எவ்வளோ பீஞ்சாலும் கண்ணீர் வராது. எள்ளுலேருந்து என்ன வரலாம், இரும்புலேருந்து என்ன வரும்? ஒன்றும் வராது. அந்த இரும்பு பலம் இந்த மனசுக்கு வரணும். எதை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்தால் அந்த பக்குவம் முதல்ல பெற்றவங்களுக்கு வரணும். பெற்றவங்களுக்கு வந்தால் இந்த துன்பம் துன்பமாக தே இந்த நாளுக்கு தாடா காத்துந்தான், என்னைக்கு நீங்களே என்னை விட்டு வெளியே போவீங்கன்னு சொல்லணும். சரிங்களா?
சரி,
அந்த நாள் எல்லாருக்கும் வரும்.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.